Stranded in the open.
Salmon மீன்கள் ஆயிரக்கணக்கான மைல்கள் நீந்தி சென்று தான் பிறந்த அதே இடத்திற்கே திரும்பி வரும் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் salmon மீன்கள் எவ்வாறு சரியான முறையில் வளர்க்கப்படுகின்றன, salmon முட்டைகள் எவ்வாறு சேகரிக்கப்படுகின்றன என்பதை நவீன பண்ணைகளில் நடைபெறும் முழு செயல்முறையாக நாம் பார்க்கப் போகிறோம். முட்டை வளர்ப்பு முதல் மிக நுட்பமான செயலாக்கம் வரை இப்போது தெரிந்து கொள்ளுங்கள்.
Waiting for the final
salmon முட்டை வளர்ப்பு செயல்முறை கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் நடைபெறும் சேகரிப்பு மற்றும் உரமிடுதல் மூலம் தொடங்குகிறது. நான்கு முதல் பன்னிரண்டு வாரங்களுக்குள் இந்த முட்டைகள் பொரிந்து லார்வே அலெவின்ஸாக மாறுகின்றன. இது வளர்ச்சியின் மிகவும் முக்கியமான கட்டமாகும்.
Following the light that sets me
முட்டைகள் பொரியும் போது ஃப்ரை மீன்களுக்கு மஞ்சள் பை, யோக் சாக் இருக்கும். இந்த மஞ்சள் பை தான் ஆரம்ப ஊட்டச்சத்தை கொடுக்கிறது. மஞ்சள் பை முழுமையாக பயன்படுத்தப்பட்ட பிறகு மீன்கள் சுதந்திரமாக நீந்தும் நிலைக்கு சென்று அடுத்த கட்டத்துக்குள் நுழைகின்றன. இந்த ஃப்ரை மீன்கள் பெரிய தொட்டிகளுக்கு மாற்றப்படுகின்றன. அங்கு தொட்டிக்கு வெளியே வழங்கப்படும் உணவை சாப்பிடத் தொடங்குகின்றன. அதே நேரத்தில் தனித்துவமான ரிக்கைகள் மற்றும் கோடுகள் உருவாகின்றன. சி கேஜ் முறை. IoT தொழில்நுட்பம் இணைந்த அமைப்பு salmon வளர்ப்பு செயல்முறையை சிறப்பாக மேம்படுத்துகிறது, உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கிறது. நீருக்கடியில் பொருத்தப்பட்ட கேமராக்கள் மீன்களின் உடல்நிலையை தொடர்ந்து கண்காணிக்கின்றன. நோயுற்ற அல்லது காயமடைந்த மீன்களை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து விவசாயிகள் சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்க உதவுகின்றன. சென்சார்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு மீன்களின் அசைவுகளை கண்காணித்து உணவு அளவை தானாகவே சரி செய்கின்றன. இதனால் உணவு வீணாவதும் நீர் மாசுபாடும் குறைக்கப்படுகிறது.
Dried out tears of sorrow, Lacking all emotion, staring down the
IoT இணைக்கப்பட்ட C-cage முறை மீன்கள் வேகமாக வளர உதவுகிறது, உற்பத்தியை அதிகரிக்கிறது, தானியக்க முறைகள் மூலம் செலவுகளை குறைக்கிறது.
To a new
மீன்கள் தரநிலையான அளவிற்கு வளர்ந்ததும் அவை சேகரிக்கப்பட்டு செயலாக்க தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்றன.
With the motion, follow.
தொழிற்சாலையில் புதிய salmon மீன்கள் குளிர்சாதன நிலையில் வைக்கப்படுகின்றன, அவற்றின் ஈரத்தன்மையை பாதுகாக்க. அங்கு வந்ததும் மீன் தானியங்கி முன் செயலாக்க முறையில் செலுத்தப்படுகிறது. Salmon மீன் மூடிய செயல்முறையில் ஒழுங்குபடுத்தப்படுகிறது, தொடர்ச்சியாகவும் ஒருங்கிணைந்த முறையிலும் செயலாக்கம் நடைபெற. பின் திறமையான கைகளை கொண்ட தொழிலாளர்களிடம் salmon கொண்டு செல்லப்படுகிறது. அவர்கள் விரைவாக தலைப்பகுதியை அகற்றுகின்றனர். வால் பகுதியை நவீன இயந்திரங்கள் வெட்டுகின்றன. தலை மற்றும் வால் அகற்றப்பட்ட பின் salmon பக்க வெட்டும் கட்டத்திற்கு செல்கிறது. அங்கு அது இரண்டு துண்டுகளான பிலேயாக பிரிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் முக்கிய எலும்புகள் அகற்றப்படுகின்றன. அடுத்ததாக சிறிய எலும்புகளை நீக்குவதற்கும் மீனை மேலும் சுத்திகரிப்பதற்குமான தயாரிப்பு நடைபெற salmon அதிநவீன இயந்திரத்தின் வழியாக அனுப்பப்படுகிறது. இந்த இயந்திரம் மீதமுள்ள சிறிய எலும்புகளையும் அகற்றுகிறது. இந்த செயல்முறை மிகவும் வேகமாக நடைபெற இதனால் மீன் எலும்பில்லாமல் இருந்தாலும் அதன் அமைப்பும் ஈரத்தன்மையும் பாதுகாக்கப்படுகின்றன.
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel.
எலும்புகள் அகற்றப்பட்ட பின் salmon edging conveyor வழியாக செல்கிறது. அங்கு கூடுதல் விளிம்புகள் வெட்டப்படுகின்றன.
To open, to
இது தயாரிப்பிற்கு அழகான வடிவத்தை அளித்து உயர்ந்த அழகியல் தரத்தை உறுதி செய்கிறது.
Moving with the Motion, following.
இறைச்சி வெட்டப்பட்டதும் எலும்புகள் அகற்றப்பட்டதும் salmon இறுதியாக ஒருமுறை பரிசோதிக்கப்படுகிறது. பின் அது வேக்யூம் பேக் செய்யப்பட்டு குளிர்சாதனத்தில் வைக்கப்படுகிறது, சந்தைக்கு கொண்டு செல்லும் போது ஈரத்தன்மை காக்கப்படுவதற்காக. Salmon பல சுவையான உணவுகளில் மிகவும் பிரபலமானது. உதாரணமாக sashimi sushi, pan fried salmon steak, salmon hot pot, salmon salad. சுவையானது மட்டுமல்ல, salmon ஒமேகா த்ரீ கொழுப்புச்சத்துகள் நிறைந்தது. இது இதயத்தை பாதுகாக்க, மூளை செயல்பாட்டை மேம்படுத்த, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, தோலின் அழகை மேம்படுத்த உதவுகிறது. இந்த முழு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த சேனலில் வரும் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோக்களை தவறவிடாதீர்கள்.